ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi hello, welcome to our channel. நம்ம சேனலில் வந்து fur cloth toy making class வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி டைரக்ட் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. டைரக்ட் கிளாஸ் வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டே மார்க்கெட்டில் நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்போ டைரக்ட் கிளா கிளாஸில் வந்து ஃபர் கிளாத் டா டாய் மேக்கிங் நம்ம வந்து எல்லா வெரைட்டிஸும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அது ஆன்லைன் கிளாஸஸில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுலேயுமே பேசிக்லேருந்து ஹையர் கிளாஸ் வரை நம்ம எடுக்கிறோம். இப்போ டைரக்ட் கிளாஸில் வந்து ஆரி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம், டால் மேக்கிங் கிளாஸு, அதுக்கப்புறம் smocking pillow, punching embroidery, hand embroidery, இந்த மாதிரி எல்லா கிளாஸஸும் நம்ம வந்து டைரக்ட் கிளாஸில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஆன்லைன் கிளாஸில் வந்து இப்போ வந்து டாய் மேக்கிங் மட்டும் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஃபர்தராக வந்து நம்ம ஒவ்வொரு கிளாஸஸாக வந்து இது இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் ஃபர் கிளாத்து டாய் மேக்கிங், அதுக்கப்புறம் வந்து நம்ம பஞ்சிங் எம்ப்ராய்டரி வந்து அடுத்ததாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தேவைப்படுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதில் வந்து என்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனல் வழியாக வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த அகல் நெய் தீபம் அது வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதுவுமே வந்து நான் வந்து எப்படி இந்த நெய்யெல்லாம் நம்ம அகல்ல ஊற்றுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து ஏன்னா வந்து ஏதாவது நெய்யை ஊற்றியில் நம்ம வந்து நல்ல குவாலிட்டி நெய் ஊற்றி தான் நம்ம வந்து ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறோம். அதை பற்றி உள்ள டீட்டெயில்ஸ் வீடியோ வந்து நான் உங்களுக்கு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க அதையும் கூட பார்த்துக்கலாம். இப்போ கம்மி பீசஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபிஃப்டீன் பீசஸ்லேருந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து இதே நம்பரில் வந்து காண்டாக்ட் பண்ணால் போதும். இப்போ டைரக்ட் கிளாஸில் வந்து நம்ம உள்ளன் த்ரெட் ஒர்க்குமே சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க அதுவும் படிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பிஸ்னஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ரிட்டன் கிஃப்ட்டு எல்லாமே வந்து எல்லா ஒகேஷன்ஸுக்கும், இப்போ மேரேஜாக இருக்கலாம், பர்த்டேயாக இருக்கலாம், எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் நம்ம அதுக்கு தகுந்தாப்புல அதுக்கு தேவையான ரிட்டன் கிஃப்ட்ஸ் கிஃப்ட் எல்லாமே வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதுவும் தேவைப்படுறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவில் இப்போ கம்மி அப்படின்னு சொன்னால் ஒரு டென் பீசஸில் இருந்து ஹையராக வந்து உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நாங்கள் வந்து நாங்கள் ரெடி பண்ணி தரோம். அதுக்கப்புறம் வந்து அந்த சாஃப்ட் டாய் வந்து சேல்ஸும் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து மற்றபடி கடையில் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அது மிஷினில் ஸ்டிச் பண்ணதாக இருக்கும். பாதி டக்குன்னு ஸ்டிச் பிரிஞ்சிட்டு உங்களுக்கு அந்த மாதிரி நிறைய டேமேஜஸ் எல்லாம் நானே வீட்டில் முந்தி வாங்கியிருக்கிறேன். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எல்லாமே வந்து ஸ்டிச் எல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து எல்லா வரை இப்போ வந்து ஃபர் சாஃப்ட் டாய்ஸ்ன்னு சொல்லும்போது ஃபெல்ட் கிளாத்தில் மட்டும் இல்லை, fur cloth, long fur, medium fur அப்படி வந்து எல்லா குவாலிட்டிஸ்லேயுமே வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக செய்து உங்களுக்கு தர்றோம். அதுலேயுமே வந்து சாஃப்ட் டாய்ஸ் எந்த இதுன்னா டெடி பியர், டாக் மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இப்போ parrot, Mickey Mouse, Donald Duck, elephant, அந்த மாதிரி டெடி பியர்லேயே நிறைய வெரைட்டிஸ், டாகில் நிறைய வெரைட்டிஸ், அப்படி நிறைய டாய்ஸ் இருக்குது. எந்த டாய்ஸ்னாலும் உங்களுக்கு வந்து அவைலபிள் செய்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். அதுவும் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன அப்படின்னு சொன்னால் நியூ மாடல் இயர் ரிங்ஸ், ஜிமிக்கி, அப்புறம் வந்து பீகா peacock feather stud, chain, மேஜ் magnetic bracelet, அப்போது பேர்லில் உள்ள பிரேஸ்லெட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்பு பிரேஸ்லெட்டு, அப்புறம் ஜுவல்லரி செட்டு, அப்போது அதுக்கப்புறம் வந்து ஹூக் இயர்ரிங்ஸு, வெரைட்டி ஜிமிக்கி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதுவுமே வந்து உங்களுக்கு all over India for celebra sales பண்ணிகிட்ருக்குறோம். For sale ரேட்டில் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் இதை வந்து ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே வந்து நான் சேனலில் வந்து வீடியோவாகவும் கொடுத்துருக்குறேன், போஸ்ட் போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிலே உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், பார்த்துருங்க பார்த்துருப்பீங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜுவல்லரி ஐட்டம் எல்லாம் அந்த டீட்டெயிலாக வந்து இனி வீடியோ கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பச்சை பட்டாணி கிரேவி தான். அது எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பல்லாரி வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையுமே அதில் சேர்த்துடலாம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க குவான்டிட்டி. இதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணால் கொஞ்சம் நம்ம கிரேவி வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வதக்குறோம். அப்போ வந்து சீக்கிரமாக வந்து நம்ம வெங்காயம் வந்து வதங்கி கிடைக்கும். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணுவோம். வெங்காயம் வந்து இப்போ கொஞ்சமாக வதங்கிட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டே வந்து பிரியாணி இலை வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ தோட்டத்துலேருந்து பிரிஞ்சி இலை இருந்ததுனால இதில் ஒரு பீஸ் இந்த டைமில் கட் பண்ணி சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு தக்காளி பழத்தை அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ அதே மேலே சேர்த்துடலாம்.
ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இதில் வந்து நம்ம இப்போ மசாலா சேர்த்துடலாம். இப்போ மசாலா வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கறி மசாலா தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து கறி மசாலா இல்லை அப்படின்னு சொன்னால் வத்தல் பொடி, மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் கறி மசாலா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் பத்தாது அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக வந்து காரத்துக்கு தனி வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ கரிஞ்சிடாமல் ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பச்சை பட்டாணி வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த தண்ணி அந்த பச்சை பட்டாணியோட சேர்த்துடலாம். இது வந்து நைட்டே ஊற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு விசில் வச்சு தான் எடுத்துருக்கோம். அதுக்கு மேலே வச்சோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி குழ குழ ஆயிரும். இது வந்து முழுசாகவே இருக்கும் கடலை நமக்கு. அதனால இந்த அளவு வேக வச்சா போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து உங்களுக்கு பொட்டேட்டோ தேவை அப்படின்னு சொன்னால் பொட்டேட்டோ சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே நமக்கு தேவைப்பட்டால் காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். அது வந்து வெறுமனே அப்படி கட் பண்ணி சேர்க்காம நம்ம வெண்ணி அதில் வந்து மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போட்டு எடுத்து தான் நம்ம இப்போ இதில் சேர்க்குறோம் கிரேவியில். இப்போ இதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் மசாலாவில் ரொம்ப பிடிக்கட்டும். நம்ம இந்த டைமில் வந்து உப்பு சேர்த்து மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அப்படியே கிரேவி சர்வ் பண்ணுறதுனா கூட சர்வ் பண்ணலாம். கிரேவி வந்து நமக்கு கொஞ்சம் கூடுதலாக வேணாம் அப்படின்னு சொன்னால் ஒரு கால் கப்பு தேங்காயும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கேஷ்யூ நட் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ எதுவுமே இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம பச்சை பட்டாணியில் சேர்த்து வேக வச்சுருக்கோம். அதனால தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர்லாம் கொஞ்சமாக சேர்த்துருக்கு. தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கிரேவி வந்து சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு ரெடி ஆகிட்டு. இப்போ வந்து இந்த அளவு நமக்கு திக்னஸ் இருந்தால் வந்து சப்பாத்திக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இதை விட திக்காக வேணும் அப்படின்னு சொன்னால் என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நான் வந்து குக் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த டைமில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லி இலையை மேலே தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பரோட்டா, தோசை அந்த மாதிரி வந்து எல்லா டிஃபனுக்குமே வந்து சூப்பரான காம்போவாக இருக்கும். இது போக வந்து நீங்கள் வெரைட்டி ரைஸ் கூட இந்த மெத்தடில் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.